அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆர்ஜே ராஜ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லாரும் நல்லா இருப்பாங்க. சரி, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பைபிள்ல சாராளின் மரணம், அதாவது நம்ம அபிரகாமினுடைய மனைவி வந்து இறந்துடுறாங்க. ஸோ அந்த என்ன எப்படி அங்க இருக்கிற டீடைல்ஸ் எல்லாம் இன்னைக்கு பார்க்க போறோம். சரி வாங்க புத்தகத்துக்குள்ள போலாம். சாராளின் மரணம். சாராள் 127 ஆண்டுகள் வாழ்ந்தாள். அவள் கானான் நாட்டில் உள்ள கிரியாத் ஆர்பா என்னும் எப்ரோன் என்னும் நகரத்தில் மரணமடைந்தாள். அபிரகாம் மிகவும் துக்கப்பட்டு அவளுக்காக அழுதான். பிறகு அவன் மரித்து போன மனைவியின் உடலை விட்டு எழுந்து போய் எத்தின் ஜனங்களோடு பேசினான். அவன், நான் உங்கள் நாட்டில் தங்கியிருக்கும் ஒரு பிரயாணி, எனவே என் மனைவியை அடக்கம் செய்ய எனக்கு இடமில்லை, கொஞ்சம் இடம் தாருங்கள், என் மனைவியை அடக்கம் செய்ய வேண்டும் என்று கேட்டான். எத்தின் ஜனங்களோ அபிரகாமிடம், ஐயா, எங்களிடம் உள்ள மகாதேவனின் தலைவர்களுள் நீங்களும் ஒருவர். உமது மனைவியின் பிணத்தை அடக்கம் செய்ய எங்களிடம் உள்ள எந்த நல்ல இடத்தையும் நீர் தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம். எங்களுக்குரிய கல்லறைகளிலும் உமக்கு விருப்பமான எதையும் நீர் பெற முடியும். உமது மனைவியை அங்கே அடக்கம் செய்வதை எங்களில் எவரும் உம்மை தடுக்க மாட்டார்கள் என்றார். அபிரகாம் எழுந்து அவர்களிடம் குனிந்து வணங்கினான். அவன் அவர்களிடம், நீங்கள் உண்மையிலேயே எனக்கும் என் மனைவியை அடக்கம் செய்ய உதவ விரும்பினால் சோகாருடைய மகனாகிய எப்ரோனுக்கு சொல்லுங்கள். நான் மக்போல் எனப்படும் குகையை விலைக்கு வாங்க விரும்புகின்றேன். அது எப்ரோனுக்கு உரியது. அது இந்த வயலில் இறுதியில் உள்ளது. நான் அவனுக்கு முழு விலையும் கொடுத்து விடுவேன். நீங்கள் அனைவருமே இதற்கு சாட்சியாக இருக்க வேண்டும் என்றான். எப்ரோன் எத்தின் ஜனங்களிடையே உட்கார்ந்திருந்தான். அவன் அபிரகாமிடம், இல்லை ஐயா, நான் அந்த நிலத்தை குகையையும் உமக்கு தருவேன், நீர் உமது மனைவியை அதில் அடக்கம் செய்யலாம் என்றான். பிறகு அபிரகாம் எத்தின் ஜனங்களிடம் குனிந்து வணங்கினான். அபிரகாம் அனைவருக்கும் முன்பாக எப்ரோனிடம், ஆனால் நான் அதற்குரிய விலையை கொடுப்பேன், என்னுடைய பணத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும், அதன் பின் என் மனைவியை அடக்கம் செய்வேன் என்றான். அதற்கு எப்ரோனோ அபிரகாமுக்கும், ஐயா, நான் சொல்வதை கேளுங்கள். 400 சோக்கால் நிறைய வெள்ளி என்பது உங்களுக்கும் எனக்கும் சாதாரணமானது. எனவே நிலத்தை எடுத்துக்கொண்டு மரித்த உங்கள் மனைவியை அடக்கம் செய்யுங்கள் என்றான். அதனால் அபிரகாம் 400 சோக்கால் நிறைய வெள்ளியை எடையிட்டு கொடுத்தான். எனவே எப்ரோனுடைய நிலம் அபிராமுக்கு கிடைத்தது. இது மம்ப்ரோவின் கிழக்கு பகுதியில் உள்ள மக்போல்வில் இருந்து அபிரகாமுக்கும் அந்த நிலம் அதிலுள்ள மரங்களும் குகைகளும் சொந்தமாகின. அவன் செய்த ஒப்பந்தத்தை அங்கு அனைத்து ஜனங்களும் கண்டனர். இதற்கு பிறகே அபிரகாம் தன் மனைவியை சாராளை மம்ப்ரோவின் அருகிலுள்ள கல்லறையில் அடக்கம் செய்தான். இது கானான் நாட்டிலுள்ள எப்ரோன் என்னும் இடத்தில் உள்ளது. இப்படி எத்தின் ஜனங்களிடமிருந்து பெறப்பட்ட நிலம் அபிரகாமுக்கு உரியதாகி கல்லறை பூமியாக உறுதி செய்யப்பட்டது. சரிங்க, இதோட ஃபுல் டீடைல்ஸ் என்னங்கிறத விளக்கத்தை உங்களுக்கு நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். என்ன அப்படின்னா சிம்பிளான விஷயம். இப்போ நம்ம அபிரகாம் இருக்காருல்ல, அவருடைய மனைவி சாரல் வந்து இறந்துடுறாங்க. ஸோ இறந்ததுக்கு அப்புறம் என்ன அப்படின்னா அவங்க வந்து அடக்கம் பண்ணணும், அதாவது புதைக்கணும்ல. ஸோ அதுக்கு வந்து என்ன பண்றாருன்னா ஒரு நிலத்துல புதைக்கணும் அப்படின்னு. ரெண்டாவது வந்து அவர் இருக்கிற அந்த தேசத்துல அவர் ஒரு பயணி, அதாவது டிராவலர் மாதிரி தான் அங்கே இருக்காப்ல. ஸோ அவர் என்ன பண்றாருன்னா அந்த நாட்டு மக்கள்கிட்ட, அங்க மக்கள்லாம் வந்திருப்பாங்கல்ல, அவங்ககிட்ட எல்லாம் கேட்கறாங்க, இந்த மாதிரி நான் வந்து இங்க புதைக்கிறேன் என்னுடைய மனைவியை, அதுக்கு வந்து நீங்க எனக்கு பர்மிஷன் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி கேட்கறாங்க. அவங்களும் வந்துட்டு என்ன பண்ணி இப்படி சொல்ற, எங்க தலைவர்கள்ல நீ ஒருத்தன் என்ன அப்படிங்கிறப்போ உங்களுக்கு என்னென்ன செய்யணுமோ எல்லாமே செஞ்சிருவோம், நாங்க ஒன்றும் கொடுக்க மாட்டோம் அப்படின்லாம் கிடையாது, கண்டிப்பா உனக்கு எந்த இடம் வேணுமோ அந்த இடத்த எடுத்துக்கோ, அது போக எங்க சமாதியை வந்து அங்க புதைக்கணும்னாலும் புதைச்சிக்கோ, இல்ல எங்க வேணுமோ அங்க எடுத்துக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க மக்கள். ஸோ இவர் என்ன பண்றாரு அப்படின்னா அங்க இருக்கிற ஒரு தோட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு குகை ஒன்று இருக்கு. ஸோ அந்த இடத்த வந்து கேட்கிறாரு, இது வந்து எப்ரோல் அப்படிங்கிற ஆளுக்கு சொந்தமா இருக்குது, நீங்க அவங்க கிட்ட பேசி எனக்கு வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட சொல்லும் போது அவர் வந்து அந்த கூட்டத்துல தான் இருக்காரு. அவர் அப்படியே முன்னாடி வராரு. முன்னாடி வந்தோடனே அந்த ஆள் என்ன பண்றாப்ல அப்படின்னா, இங்க பாருங்க ஐயா, நீங்க தாராளமா அந்த இடத்த எடுத்துக்கோங்க, ஆனா எனக்கு காசு எதுவும் வேண்டாம் அப்படின்றாரு. பட் இவர் வந்து விட மாட்டேங்கிறாரு நம்ம அபிரகாம். இல்ல இல்ல நான் அதுக்கு உண்டான அந்த பணத்தை கொடுத்துறேன், நீங்க வந்து எனக்கு கொடுங்க, அந்த இடத்த கிரயம் பண்ணி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. பட் அவர் வந்து ஒத்துக்கவே மாட்டேங்கிறாரு. இல்ல இல்ல நீங்க அப்படியே ஃபுல்லாவே எடுத்துக்கோங்க, நமக்கு இந்த காசுங்கிறது பெருசு கிடையாது, உங்களுக்கும் சரி எனக்கும் சரி அந்த நிலத்தோட மதிப்போட காசு வந்து நமக்கு பெரிய விஷயமே கிடையாது, அதனால வேண்டாம் அப்படிங்கிறாரு. பட் இருந்தாலும் நம்ம அபிரகாம் விடுற மாதிரி இல்ல. அவர் வந்து இல்ல இல்ல அந்த 400 சோகாஸ், அதாவது 400 சாக்குல வெள்ளின்னு வச்சுக்கோங்க, அந்த மாதிரி கணக்கு பண்ணி கொடுத்துறாரு. கொடுத்தோன்னே சரி இனிமே அந்த நிலம் உங்களுக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாய் வார்த்தையா தான், பேப்பர்லாம் கிடையாது அந்த காலத்துல, ஸோ வாய் வார்த்தையா சொல்லி அவங்களுக்கு கொடுத்துறாங்க. அது மாதிரி அவங்களும் வந்துட்டு அதை எடுத்துட்டு அங்க போய் தன்னுடைய மனைவியை வந்து அவர் புதைக்கிறாரு. எல்லாத்துக்கும் நன்றி சொல்லிட்டு சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அங்க போய் அந்த குகையில போய் அவங்களுடைய மனைவியை புதைச்சி அவர் வந்து அந்த சமாதியை கட்டிடுறாப்ல. இப்படிதான் இந்த சாரலுடைய சமாதிங்கிறது அமைஞ்சிருக்குது. சாரல் இறந்துட்டாங்க. ஸோ அவங்களுடைய பையன் ஒருத்தர் இருந்தான்ல ஈசாக், அவன் வந்து அடுத்த கட்டத்துக்கு போகணும்ல, ஏன்னா அவனுக்கு வந்து கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க அப்பா யோசிக்கிறாரு அபிரகாம். சரி நம்மளுடைய மனைவி போயிட்டாங்க, இனிமே வந்து தம்முடைய பையனையும் பார்த்துக்கணும் நம்மளையும் பார்த்துக்கிறதுக்கு ஒரு பொண்ணு தான் நல்லா இருக்குமே நினைச்சவரு தன்னுடைய பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சா சூப்பரா இருக்கும் அப்படின்னு யோசிச்சு டக்குன்னு அந்த பையனுக்கு வந்து கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அதை பத்தின டீட்டெயில்ஸ் போட்டிருக்காங்க, அது என்னங்கிறத பார்த்துலாம். சரி வாங்க. ஈசாக்குக்கு ஒரு மனைவி தலைப்பு, ஓகேவா. அபிரகாம் மிகவும் வயோதிகனான பிறகு அவனையும் அவன் செய்த காரியங்களையும் கர்த்தர் ஆசீர்வதித்தார். அபிரகாமும் ஒரு வேலைக்காரன் இருந்தான். அவனோ அபிரகாமுக்கு சொந்தமான எல்லாவற்றிற்கும் பொறுப்பானவனாக இருந்தான். ஒரு நாள் அபிரகாம் அவனை அழைத்து, எனது தொடையில் கீழே உள்ள உன் கையை வை, நான் உன்னிடம் இருந்து ஒரு வாக்குறுதியை வாங்க விரும்புகின்றேன். வானத்திற்கும் பூமிக்கும் அதிபதியான தேவனாகிய கர்த்தருக்கு முன்னால் எனக்கு வாக்குறுதி கொடு. கானானின் யாரிடமும் இருந்து ஒரு பெண்ணை என் மகன் மணந்து கொள்ள நீ அனுமதிக்க கூடாது. நாம் இவர்கள் மத்தியில் வாழ்கின்றோம், எனினும் ஒரு கானான் தேசத்து பெண்ணை அவன் மணந்து கொள்ள கூடாது. எனது சொந்த ஜனங்கள் இருக்கின்ற என் நாட்டிற்கு திரும்பி போ. அங்கு என் மகன் ஈசாக்குக்கு மணமுடிக்க ஒரு பெண்ணை பார்த்து அவளை இங்கு அழைத்து கொண்டு வா என்றான். அதற்கு அந்த வேலைக்காரனோ, ஒருவேளை அந்த பெண் இந்த நாட்டிற்கு என்னோடு வர மறுக்கலாம், எனவே உங்கள் மகனையும் என்னோடு நான் அழைத்து செல்லலாமா என்று கேட்டான். அபிரகாம் அவனிடம், இல்லை, என் மகனை அந்த நாட்டிற்கு உன்னோடு அழைத்து செல்லக்கூடாது. வானத்திற்கு தேவனாகிய கர்த்தர் என்னை என் தாய் நாட்டிலிருந்து இங்கு அழைத்து வந்துள்ளார். அது என் தந்தைக்கும் என் குடும்பத்திற்கும் தாய்நாடு. ஆனால் கர்த்தர் இந்த புதிய நாடே எனது குடும்பத்தின் தாய்நாடு என்று வாக்குறுதி செய்திருக்கிறார். எனவே கர்த்தர் நான் தூதனை உனக்கு முன் அனுப்புவாராக, பெண்ணை தேர்ந்தெடுக்க உனக்கு உதவுவார். ஆனால் அந்த பெண் உன்னோடு இங்கு வர சம்மதிக்காவிட்டால் உனது வாக்குறுதியிலிருந்து நீ விடுதலை பெறுகின்றாய். ஆனால் எனது மகனை மட்டும் அங்கு அழைத்து கொண்டு போகக்கூடாது என்று கூறினான். அதன்படி அந்த வேலைக்காரன் தன் எஜமானின் காலடியில் தன் கையை வைத்து வாக்குறுதி செய்தான். இப்போ நம்மளுடைய ஈசாக்கு இருக்கான்ல, அந்த பையனுக்கு வந்து பொண்ணு பார்க்கறது வந்து யாரு? அப்ரஹாம் தான் பார்க்கணும். பட் அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, அவருக்கு ரொம்ப வயசாயிருச்சு அப்படிங்கிறனால அவர் ஒரு வேலை பார்க்கறாரு. தன்னுடைய வேலையால், அதாவது அவருக்கு அடிமை இருப்பாங்கல்ல, அதுல முக்கியமா வேண்டப்படக்கூடிய ஆள்களும் இருப்பாங்கல்ல, ஸோ அதுல ஒருத்தரை தேர்ந்தெடுத்து என்ன பண்றாரு அப்படின்னா, இங்க வாப்பா, நீ வந்து என்னுடைய மகனுக்கு வந்து பொண்ணு பார்க்கணும், அது மட்டும் இல்லாம எனக்கு ஒரு வாக்குறுதி கொடு, அதாவது எனக்கு சத்தியம் பண்ணி கொடு. எப்படின்னா இந்த கானான் தேசம் இருக்குல்ல, இந்த தேசத்துல இருக்கக்கூடிய எந்த பொண்ணையுமே அவன் கல்யாணம் பண்ணக்கூடாது அப்படின்றாரு. என்னங்கய்யா அப்படின்னு பார்த்தா, இந்த பொண்ணு என்னதான் இருந்தாலும் நம்ம இந்த கானான் தேசங்கிறது நம்ம வந்து பொழைக்க வந்த நாடு தான். ஸோ இங்க வந்து என் பையன் யாரையுமே கல்யாணமே பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுல பிடிவாதமா இருக்காரு. என்னுடைய சொந்த தாய் நாடா இருந்தக்கூடிய பழைய நாட்டில இருந்து தான் நான் பொண்ணு எடுக்கணும், அதுவும் என்னுடைய அந்த வம்சாவளியில தான் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாருன்னா இந்த அடிமை கிட்ட சொல்லி அனுப்புறாரு. ஸோ அவர் வந்து ஒரு சின்ன டவுட் கேட்கிறாரு, ஐயா எனக்கு ஒரு சந்தேகம், இப்ப நான் அங்க போய் பொண்ணு பாக்குறேன், ஆனா அந்த பொண்ணு இந்த நாட்டுக்கு வர மாட்டேன் அப்படின்னு சொல்லிருச்சுன்னா என்ன பண்றது, அதனால நீங்க உங்க பையனையும் என் கூட அனுப்பிச்சு வைங்க அப்படின்றாரு. பட் இவர் என்ன சொல்றாருன்னா, இல்ல இல்ல, என்னுடைய பையனால நான் அங்க அனுப்பிச்சு வைக்க முடியாது, என்னுடைய தாய்நாடு என்னதான் வந்து அந்த நாடா இருந்தாலும் எனக்கு இப்போதைக்கு இந்த புதிய தாய்நாடு, அதாவது இந்த நாடு தான் எனக்கு தாய்நாடா மாறி இருக்கு. ஸோ அந்த பொண்ணு இங்க வந்துதான் ஆகணும். ஒரு வேளை நீ அங்க போய் பொண்ணு பார்த்து அந்த பொண்ணு இங்க வர வேணாம், இல்ல நாங்க வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிருச்சு அப்படின்னா உனக்கு வந்து இந்த ப்ராமிஸ்ல இருந்து நான் வந்து உன்னைய விலக்கி விடுறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ வந்து உன் வேலையை பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாப்ல. அவரும் சரி நான் கிளம்புறேங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு அவரும் கிளம்புறாரு. இப்படி அதாவது ப்ராமிஸ் பண்ணிட்டு தான் கிளம்புறாப்ல. அடுத்து என்ன நடக்குதுங்கிறத பார்க்கலாமா? இப்ப பெண் தேடுதல், அதாவது அந்த பொண்ணை தேடி போறாருல நம்மளுடைய வேலைக்காரர், அவர் என்ன பண்றாரு அப்படிங்கிற டீடைல்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. அது என்னங்கிறத பார்க்கலாம். பெண்ணை தேடுதல். அபிரகாமின் வேலைக்காரன் 10 ஒட்டகங்களோடு அங்கிருந்து புறப்பட்டான். அவன் தன்னோடு பலவித அழகான பரிசு பொருட்களையும் எடுத்துச் சென்றான். அவன் நாகோரின் நகரமான மோசோபொத்தாமியாவிற்கு சென்றான். அவன் ஊருக்கு வெளியே இருந்து கிணற்றின் அருகே வந்தடைந்தான். அது பெண்கள் தண்ணீர் எடுக்க வரும் மாலை நேரம். அங்கு ஒட்டகங்களை தங்கச் செய்தான். அவன், என் எஜமானின் தேவனாகிய கர்த்தாவே இன்று அவரது மகனுக்கு பெண் தேட உதவி செய்யுமாறு கேட்டான். என் எஜமானர் அபிரகாம் மீது கருணை காட்டுங்கள். நான் இந்த கிணற்றிற்குள் நின்று கொண்டிருக்கின்றேன். நகருக்குள் இருந்து ஏராளமான இளம் பெண்கள் தண்ணீர் எடுக்க வருகின்றார்கள். ஈசாக்குக்கு சரியான பெண் யார் என்று அறிந்து கொள்ள நான் ஒரு சிறப்பான அடையாளத்துக்காக காத்திருக்கின்றேன். அதாவது நான் ஒரு பெண்ணிடம் குடிக்க உன் குடத்தை சாய்க்க வேண்டும் என்று சொல்லும்போது எந்த பெண் குடி உன் ஒட்டகங்களுக்கு தண்ணீர் தருவேன் என்று கூறுகின்றாளோ அவளையே ஈசாக்கின் மனைவியாக தேர்ந்தெடுக்க வேண்டும். அப்படி நடந்தால் அவளே நீர் ஈசாக்கிற்காக தேர்ந்தெடுத்த சரியான பெண் என்று அதன் பின் நீர் என் எஜமானன் மீது கருணை காட்டினீர் என்று நம்புவேன் என்றான். ரொம்ப சிம்பிள். நம்ம வேலைக்காரன் என்ன பண்றான் அப்படின்னா நேரா கிளம்பி வர்றாப்ல. இங்க வந்து அதாவது அந்த சிட்டிக்குள்ள வந்துட்டாப்ல ஒரு இடத்துக்கு. ஸோ வந்தானே என்ன பண்றாரு அப்படின்னா அங்க வெளியே வந்து பாக்குறாப்ல. பார்த்துட்டு ஒரு கிணறு இருக்கு. ஸோ அந்த கிணத்து பக்கத்துல என்ன யோசிக்கிறாப்ல, சரி இது எப்படி வந்து சாயங்கால நேரம், இந்த நேரத்துல இருந்து பொண்ணுங்கெல்லாம் வந்து எப்படியும் தண்ணி எடுக்க வருவாங்க. அப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம், அப்போ வந்து அந்த தண்ணி எடுக்கிற பொண்ணுங்க கிட்ட போய் தண்ணி கேட்கலாம். அப்படி கேட்டோம் அப்படின்னா எந்த பொண்ணு வந்துட்டு நீங்களும் தண்ணி கொடுங்க, அது மாதிரி உங்க ஒட்டகத்துக்கு தண்ணி காட்டுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்களோ அந்த பொண்ணையே நம்ம ஈசாக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடலாம். இதுதான் கடவுள் கொடுத்த பொண்ணுன்னு சொல்லி நான் நினைச்சுக்கிறேன். கடவுளே இதுதான் வந்து டீல் அப்படிங்கிற மாதிரி நம்ம இயேசுநாதர்கிட்டே ஒரு டீலை போட்டுறாப்புல நம்ம வேலைக்காரரு. இப்போ அந்த பொண்ணை கண்டுபிடிக்கிறாரா இல்லையாங்கிறத பார்க்கலாமா? பெண்ணை கண்டுபிடித்தல். அந்த வேலைக்காரன் இவ்வாறு பிரார்த்தனை செய்து முடிப்பதற்குள் ஒரு இளம் பெண் தண்ணீர் எடுக்க கிணற்றின் அருகே வந்தாள். இவள் பொத்துவேலின் மகளாகிய ரோபோகால் பொத்துவேல் நாகோருக்கும் மில்காவுக்கும் பிறந்த மகள். நாகோர் அபிரகாமின் சகோதரன். அவள் தோளில் குடத்தை வைத்துக் கொண்டு தண்ணீர் எடுக்க வந்தாள். அவள் மிகவும் அழகுள்ளவளாகவும் புருஷனே அறியாத கன்னிகையுமாக இருந்தாள். அவள் கிணற்றின் அருகே சென்று தண்ணீர் எடுத்து தன் குடத்தை நிரப்பினாள். வேலைக்காரன் அவளிடம் போய், நான் குடிக்க கொஞ்சம் தண்ணீரை உன் குடத்தில் தருகிறாயா என்று கேட்டான். உடனே ரோப்கோல் தோளிலிருந்து குடத்தை இறக்கி, இதை குடியுங்கள் ஐயா என்றாள். அவன் குடித்து முடித்ததுமே, உங்கள் ஒட்டகங்களை குடிக்கவும் நான் தண்ணீர் ஊற்றுவேன் என்று சொல்லி குடத்தில் உள்ள தண்ணீர் முழுவதையும் ஒட்டகம் குடிக்குமாறு ஊற்றினாள். பிறகு கிணற்றிற்கு போய் மேலும் தண்ணீர் எடுத்து வந்து எல்லா ஒட்டகங்களுக்கும் ஊற்றினாள். வேலைக்காரன் அவளை அமைதியாக கவனித்துக் கொண்டிருந்தான். கர்த்தர் அவனுக்கு ஒரு பதிலளித்தார் என்பதையும் அவனது பயணத்தை வெற்றிகரமானதாக்கி என்பதை உறுதிப்படுத்தி விரும்பினான். ஒட்டகங்கள் தண்ணீர் குடித்த பின்பு வேலைக்காரன் அவனுக்கு அரை சோக்கால் எடையுள்ள தங்க காதணியையும் 10 சோக்கால் எடையுள்ள 2 பொன் கடகங்களையும் கொடுத்தான். அவன் அவளிடம், உனது தந்தை யார்? உன் தந்தையின் வீட்டில் நாங்கள் இரவில் தங்க இடம் உண்டா என்று கேட்டான். அதற்கு ரோபகோல், என் தந்தை பொத்துவேல், அவர் நாகோர் மிலாக்கில் ஆகியோரின் மகன் என்றாள். பிறகு அவள், எங்கள் வீட்டில் உங்கள் ஒட்டகங்களுக்கு உணவும் உங்களுக்கு படுக்க இடமும் உண்டு என்றாள். வேலைக்காரன் பணிந்து கர்த்தரை தொழுது கொண்டான். எனது எஜமானாகிய அபிரகாமுக்கு அவருக்கும் கர்த்தர் கருணை காட்டியுள்ளார், தமது உண்மையை நிரூபித்துள்ளார் என்று எஜமான் மகனுக்கு ஏற்ற பெண்ணிடம் கர்த்தர் என்னை வழி நடத்தி விட்டார் என்றான். பிறகு ரோபகோல் ஓடி போய் தன் குடும்பத்தாரிடம் நடந்ததையெல்லாம் சொன்னாள். அவளுக்கு ஒரு சகோதரன் இருந்தான். அவன் பெயர் லாபான். அவள் சொன்னதையெல்லாம் அவன் கேட்டான். அவன் அவளது காதணிகளையும் கடகங்களையும் பார்த்துவிட்டு கிணற்றின் அருகே ஓடினான். அங்கு கிணற்றின் அருகில் ஒட்டகங்களையும் வேலைக்காரனையும் கண்டான். அவனிடம், ஐயா, கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவரே, உங்களை எங்கள் வீட்டிற்கு வரவேற்கின்றோம். இங்கு வெளியே நீங்கள் நின்று கொண்டிருக்க வேண்டாம். நீங்கள் இளைப்பாற ஒரு அறையை ஏற்பாடு செய்துள்ளேன். உங்கள் ஒட்டகங்களையும் தங்குவதற்கான ஏற்பாடுகளையும் செய்துள்ளேன் என்றான். ஆபிரகாம் வேலைக்காரன் அந்த வீட்டிற்கு போனான். லாபான் அவனுக்கு உதவினான். ஒட்டகங்களுக்கு உணவு கொடுத்தான். பிறகு ஆபிரகாம் வேலைக்காரனும் அவனது ஒட்டகங்களும் கால்களை கழுவிக்கொள்ளுமாறு தண்ணீர் கொடுத்தான். பிறகு அவனுக்கு உண்ண உணவும் கொடுத்தான். ஆனால் வேலையாள் உண்ண மறுத்து விட்டான். நான் ஏன் வந்திருக்கின்றேன் என்பதை சொல்வதற்கு முன் உண்ண மாட்டேன் என்றான். ஆகையால் லாபான் பிறகு எங்களுக்கு சொல்லுங்கள் என்றான். நம்ம அபிரகாமோட வேலைக்காரர் வந்து என்ன பண்றாப்லன்னா போறாப்ல, அதாவது அவருடைய லேபர் வந்து அங்க போறாப்ல. ஸோ அவர் ஒட்டகத்தெல்லாம் கூட்டு போனார்ல, அந்த கிணத்து பக்கத்துல இருக்காப்ல. அப்ப வந்து ஒரு பொண்ணு வருது. இந்த பொண்ணு யாருன்னு பாத்தீங்கன்னா பொத்துவேல் இருக்கார்ல, அவருடைய பொண்ணு. சரியா? அந்த பொண்ணு என்ன பண்ணுது அப்படின்னா வந்து தண்ணி எடுக்க வருது. ஸோ தண்ணி எடுத்துக்கிட்டு இருக்கும்போது இவர் பாக்குறாரு. பார்த்துட்டு சரி போய் தண்ணி கேட்பா அப்படின்னு இவரும் போய் தண்ணி கேட்கிறாரு. போய் அந்த பொண்ணுகிட்ட வந்து அம்மா கொஞ்சம் தண்ணி கொடுமா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அந்த பொண்ணு சரி குடிக்கிறதுக்கு தண்ணி தானே அப்படின்னு சொல்லிட்டு தண்ணியை கொடுத்துட்டு பாக்குது, ஒட்டகம் இருக்கு. சரி ஐயா நீங்க குடிச்சு முடிச்சிட்டீங்க, இப்போ ஒட்டகத்துக்கு தண்ணி கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டகத்துக்கு தண்ணி ஃபுல்லா எடுத்துட்டு வந்து மறுபடியும் கொண்டு வந்து ஊற்றி அந்த ஒட்டகத்துக்கு தண்ணி கொடுக்குது. அந்த ஒட்டகமும் குடிக்குது. இது எல்லாத்தையும் அந்த வேலைக்காரர் வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்காரு. ஸோ அந்த பொண்ணு முடிச்சுட்டு சரிங்க நான் வரேன் அப்படின்னு கிளம்புறப்ப என்ன பண்றாரு அப்படின்னா இருமா அப்படின்னு சொல்லிட்டு கிஃப்ட் மாதிரி கொடுக்குறாரு. என்னது, அதாவது தோடு, தங்கத்தாலான தோடு ஒன்று, அப்புறம் கொஞ்சோண்டு வெள்ளி இது, இந்த மாதிரி ஒரு கிஃப்ட் எல்லாம் கொடுக்குறாரு. என்ன கொடுத்துட்டு சரின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வாங்கிக்கிட்டு நன்றிங்கய்யா அப்படின்னு அப்புறம் கேட்கறாப்புல, இல்லம்மா இந்த மாதிரி உன் வீட்டில் இன்னைக்கு நைட்டு தங்கலாமா நான், ஏன் அப்படின்னா நான் வந்து டிராவல் பண்ணிக்கிட்டு இருக்கேன், கொஞ்சம் தங்குறதுக்கு இடம் வேணும் அப்படின்னு கேட்டேன். ஐயன் தாராளமாக தங்கலாம், எங்கள் வீட்டில் தாராளமாக இடம் இருக்கு அப்படின்னு சொல்லிடுது. சரி நான் போய் என்னோட வீட்டில் சொல்லிட்டு ஆளை கூட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு அங்கே போகுது. போய் அவங்க எல்லார்ட்டையும் சொன்னோடனே அவங்க அண்ணன் வந்து வர்றாப்புல. வந்து பார்த்துட்டு ஐயா நீங்க வந்து தாராளமாக வந்து என்னோட வீட்டில் தங்கலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டு போறாப்புல. அங்கே வீட்டில் போனோடனே என்ன பண்றாருன்னா அந்த ஒட்டகத்துக்கு எல்லா ஏற்பாடு தண்ணி குடிக்கிறதுக்கு அது தங்குறதுக்கு தனி இடம் ரெடி பண்றாரு. இவருக்கு தங்குறதுக்கான தனி இடங்கள் எல்லாமே ரெடி பண்றாரு. ஸோ ரெடி பண்ணிட்டு என்ன பண்றாருன்னா ஐயா நீங்க வந்து சாப்பிடுங்க அப்படின்னு இவர் என்ன பண்றாரு அந்த நேரத்தில், இல்ல இல்ல நான் சாப்பிட முடியாது, நான் எதுக்கு வந்தேன் அப்படிங்கிறத முழுசா சொல்லி முடிச்சிடுறேன், அதுக்கப்புறம் வந்து நான் சாப்பிட்றேன் அப்படிங்கிறாரு. சரி அப்ப நீங்க சொல்லுங்க அப்படின்றாரு. ஸோ இதோட இந்த விஷயம் முடிஞ்சிருது. அப்படின்னா பெண் யாருன்னு கண்டுபிடிக்கிறார். ஸோ பொண்ணை கண்டுபிடிச்சிட்டாரு. இனி பொண்ணு கேட்கணும். சரி நாளைக்கு பார்க்கலாம் மக்களே. நன்றி.